ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டில் கன்னி பூஜை நடந்தது. அதோட பூஜையோட இதான் பார்க்க போகிறோம். சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் வந்து சாமிங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 8 மணிக்கெல்லாம் பூஜை ஸ்டார்ட் பண்ணி 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அலங்காரம்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையாக விளக்கேற்ற சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டு யார் வீட்டில் பூஜையோ அவங்கள ஏற்ற சொன்னாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் ஏற்றுனதுக்கப்புறம் கன்னிசாமிங்கெல்லாம் ஏற்றுனாங்க. ஃபஸ்ட்டு நான் ஏற்றிட்டேங்க. அப்புறமே அத்தை, எங்கள் வீட்டில் சாமி எல்லாம் குழந்தைங்க எல்லாம் ஏற்றுனாங்க. இதாங்க எங்கள் ஐயப்ப சாமி முதல் வருஷம் மலைக்கு போகிறாங்க. எல்லோரும் நல்லபடியாக போயிட்டு வரணும்னு வேண்டிக்கோங்க.
காப்பவனே, திருமேனியே, ஓங்கார பரம்பொருளே, சாஸ்தாவே, கோயில் அரசே, எங்க ஐயாவே, பாலகனே, வாசனே, வீரனே, கண்டனே, இறப்பமகனே, சுவாமியே, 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 ஓம் ஹரி.
பிதா குரு தெய்வங்களே, எங்கள் குல தெய்வமே, குருநாதனே, ஏகாந்த வாசனே, ஐங்கரன் தம்பியே, அச்சம் தீர்ப்பவரே, ஓங்கார பரம்பொருளே, பெரும் திருவிளக்கே, சௌபாகியம் அளிப்பவரே, கற்பூர பிரியனே, உங்க தெய்வமே, வில்லாளி வீரனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, புலி வாகனனே, அவரின் தோழனே, அபிஷேக பிரியனே, நித்ய பிரம்மச்சாரியே, அபிஷேக பிரியனே, குறை தீர்ப்பவரே, துளசி மணி மார்பனே, உள்ளம் அளிப்பவரே, சரணமையப்பா. மோட்சம் தந்தவனே. சரணமையப்பா. மோகன ரூபனே. சரணமையப்பா. ஸ்ரீனிவாசனே. குருநாதனே. சுரூபனே. சரணமையப்பா. கோஷ பிரியனே. சரணமையப்பா. திக்காரை காக்கணும் பகவானே.
சரணம்.
தலைமைகளை காத்து ரட்சிக்கணும் பகவானே.
சரணமையப்பா.
ஏற்றி தரணும் பகவானே. சின்னம் தரணும் பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே.
மூல கணபதி பகவானே, கோயில் அரசே, ஐயாவே, ஐயற்றமே, இந்த நாதனே, இந்த வாசனே, வாசனே, ராஜனே, நாதனே, சம்பாரமூர்த்தியே,
கன்னிசாமி யாரு?
ஏற்றமே, நாதனே, குருவாயூரப்பனே, பொறுத்த மஞ்சுமதா தேவியே, காளியம்மையே, காளியம்மையே, சுவாமியே, சுவாமியே, தெரிந்த பரபொருளே, அந்த ஜோதியே,
கன்னிசாமி, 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 கன்னிசாமி யாரு? வேற கன்னிசாமி யாரு? கண்ணு யாரு? ஒன்னாங்கண்ணி
ரூபனே, இப்படி இறக்கி தரும் பகவானே, பிதா குரு தெய்வங்களே, பிதா குரு தெய்வங்களே, பிதா குரு தெய்வங்களே, வேல் முருகனுக்கு.
வாங்க. கன்னிசாமி,
ஏய் ஏய் ஏய். ஓம் ஹரி.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, கந்தமல ஜோதியே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சுதனே, ஆனந்த ரூபனே, சனாதன பிரபுவே, ஆறுமுகன் சேதனே, ஆபத்தை காப்பவனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
முன்னாடி.
ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.
அவனை நாடு, அவன் புகழ் பாடு, வாழ வைப்பான் ஐயப்பன், நம்மை புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். அவனை நாடு, அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். இருப்பது காடு, வணங்குது நாடு, இருப்பது காடு, வணங்குது நாடு, அவனை நாட தேவை நம் நாடு. நெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நாம் காணலாம். சபரியில் ஐயனை நாம் காணலாம். பூஜைகள் போடு, தூய அன்போடு, பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன், நம்மை பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். பூஜைகள் போடு, தூய அன்போடு, பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன், நம்மை பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். அனைவரும் வாருங்கள், ஐயனை நாடுங்கள். அனைவரும் வாருங்கள், ஐயனை நாடுங்கள். அருள் வேண்டும் பக்தர்களெல்லாம் ஆசீர்வதிப்பார். அருள் வேண்டும் பக்தர்களெல்லாம் ஆசீர்வதிப்பார். ஐயப்பா,
நம்ம வீட்டில் வியாழக்கிழமை பூஜை வச்சுருந்தோங்க. வெள்ளிக்கிழமை பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லி சனிக்கிழமை தான் எல்லாம் கலைச்சோம். பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலான்னு இருந்துச்சுங்க. இது நைட் லாஸ்ட்டாக எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேங்க.
நம்ம வீட்டுக்கு வந்த எல்லா சாமிகளும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. நம்ம டிஃபன் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லாஸ்ட்டாக எல்லாம் ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்தோங்க. பிஸியாக இருந்ததுனால நிறையா எடுக்க முடியல. வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.